என்னெஞ்சில் குடிகொண்டிருக்கும் என் அன்பான இனிய உறவுகளுக்கு, அன்பு தோழர்களுக்கு, தோழிகளுக்கு கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை மனசார தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
SiragadikkaAasaiயில நாளைக்கான Promo என்னன்னு பார்த்தீங்கன்னா, பயங்கரமாக எல்லாரும் சுற்றி நிற்கிறாங்க. அப்படி என்னதான் அம்மா பண்ணுச்சு சொல்லுடா அப்படின்னு முத்துவை பார்த்து கேட்க, ஆனால் ஒன்றுங்க, அம்மா என்ன சொன்னாலும் இந்த மனோஜ் சிங் சாக் அப்படி கொட்டுறதுல பயங்கரமான ஆளாக இருக்காருங்க. அப்பப்பா பார்க்கல ஒவ்வொரு நேரத்தில் இரிட்டேட்டிங்காக இருக்குங்க. பார்வதி ஆண்டியை பற்றி என்ன என்னப்பா நினைக்கிறீங்க? உங்களுக்கு எல்லாம் என்ன தெரியும்? பார்வதி ரொம்ப தங்கமானவங்க. உங்கள் அம்மா கூட எப்படி அவங்க ஃப்ரெண்டாக இருக்காங்கன்னு தான் தெரியலை. உங்கள் அம்மா கூட யாருமே நட்பு வைக்க மாட்டாங்க. அவங்க இத்தனை வருஷமாக இருக்கானா அவங்க நல்ல மனசை பற்றி தெரியாதாடா என்ன? ஓகே நீங்கள் சொல்கிறீங்க, பார்லரம்மா நீ சொல்லு அப்படின்னு கேட்க, ஆ பார்வதி ஆண்டி நல்லவங்க தான், நீ சொல்லு பலகுரல், என்னை பொறுத்த வரைக்கும் நல்லவங்க தான், எங்கள் அம்மாவை விட நீ என்ன நினைக்கிற அப்படிங்களா, ஆண்டியை விட அவங்க ரொம்ப நல்லவங்க, ரொம்ப தங்கமானவங்க. ஆனால் அவங்க பையன் பையன் தான் புரிஞ்சுக்காம போயிட்டானே, இத்தனை வருஷம் வரல, ஆனால் இன்னைக்கு வந்திருக்கான். அப்படியா, ஏன் அப்படின்னு கேட்க, அதை தான் நான் சொல்ல வர்றேன், இப்போ வந்தவன் கொஞ்சமாவது பாசத்தில் வந்திருக்கணும். ஆனால் அந்த பையன் வந்த விஷயமே வேற. என்ன எத்தனை வயசுக்கு அப்புறம் என்ன பாவம் இல்லை அம்மா அப்படியே நினைக்கிறது, அந்த அம்மாவுக்கும் அந்த ஆளுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்லி வந்து சண்டை போடுறான். அட பாவி மனுஷா, அவன்லாம் ஒரு பெத்த புள்ளையா, பெத்த தாயை பார்த்து அதுவும் கொஞ்சம் கூட கண்டுக்காம விட்டுட்டு போனான். அப்படி இருக்கையில அவங்க துணை தேடுறது ஒன்றும் தப்பு இல்லையே. அது இது பூரா சொல்றது ஸ்ருதிங்க. அப்படிப்பட்ட ஒரு பிள்ளை பிள்ளையா அது? சரி, இதை யாருங்க இப்படிலாம் ஒரு போட்டு கொடுத்தது? அவங்களாம் மனுஷங்களா மனுஷியா? ஆ அது ஒரு மனுஷி தான். அவங்களாம் ஒரு ம பொம்பளையே இருக்காது. அவங்களாம் பிடிச்சி உள்ளார போடணும், இல்லைன்னா கழுத மேலே ஏற்றணும், அடிச்சு தூ அப்படியே வாயில வச்சு திணிக்கணும். எப்படி ஒரு ஐயோ யார் அவங்க முத்து அப்படின்னு கேட்க, அது பூரா வேற யாரும் இல்லை, இதோ இங்கே உட்காந்துருக்காங்களே அம்மா தான் அப்படின்னு ரவி பார்க்குறாரு. என்ன முத்து சொல்ற, அம்மாவா? ஆமாடா, அதுவும் கூட பழகுன நட்புக்கு ஆமா அதைத்தான் அம்மா பண்ணியிருக்காங்க. அண்ணாமலை அப்படியே பார்க்குறாரு, என்னடா சொல்ற? ஆமாப்பா, பாவம்ப்பா பார்வதி ஆண்டி, அவங்களுக்கு எத்தனை காலமாக நம்ம அத்தை அம்மாவுக்காக எவ்வளோ நல்லது பண்ணியிருக்காங்க. நம்ம அம்மாவை வந்து எது தப்பு பண்ணாலும் அவங்க மூடி மறைச்சிருக்காங்க, ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லி. ஆனால் அப்படிப்பட்டவங்களை போயிட்டு அவனும் பாருங்க தருகட்டவன், இத்தனை நாளாக ஒரு பான் ஒரு பா அம்மான்னு பார்த்ததே இல்லை, ஒரு பாவமாக பாசமாக கூட வந்து நின்னதில்லை. இன்னைக்கு ஒருத்தவங்க பழி போட்டாங்கன்னா வந்து நின்று கொஞ்சம் கூட வாய் கூசாம தப்பான தொடர்பு வச்சிருக்கியா, உனக்கு இந்த வயசுல தேவையா அப்படி சொன்னாப்பா. இப்படி சொன்னா நீங்க என்னப்பா பண்ணிருப்பீங்க அப்படிங்கிற ஸ்ருதி பாக்குது. பலார் பலான்னு அரைஞ்சு அவனை கழுத்தை நெரிச்சு போட்டிருக்கணும் அப்படின்னு சொல்ல, சூப்பர் பழகுறல் நீ தான் சூப்பர். ஆனா இது யாருக்குமே தோணலையே. ஆனா மறுபடியும் மறுபடியும் ஆண்டியவே தப்பு சொன்னா என்ன அர்த்தம்? அதான் நான் நாலு சாத்து சாத்துனேன், கொடுத்த வரைக்கும் சந்தோஷம், நீ சூப்பர் முத்து அப்படிங்குது ஸ்ருதி. அப்படியே பாக்குறாங்க மீனா. ரோஹிணி ஒன்றும் சொல்ல முடியல. மனோஜ் வந்துட்டு அம்மா என்ன பண்ணிட்டாங்க, அது ஏதாவது தப்பு நடந்துடக்கூடாது, ஆ அதைத்தான் மனோஜ் பண்ணேன் அப்படின்னு விஜயாவும் சொல்ல, ரோஹிணி என்ன பண்ணுது, யாருக்கும் ஒன்றும் சொல்ல முடியலை, அப்படியே நிற்கிது. ஏன்னா இங்கிட்டும் சொல்லக்கூடாது அங்கிட்டும் சொல்லக்கூடாது இல்லையா, ஏன்னா மீனா உண்மை தெரிஞ்சு பண்ணதுல இருந்தா அடங்கி போச்சே பொட்டி பாம்பா. அடுத்து பார்க்குறாங்க, இதைத்தான் நான் பண்ணேன், அடித்தேன், அவங்க பார்த்தாங்க, பிள்ளைங்க வேணா ஒன்று வேணாம், இத்தனை காலம் என்னை ஏன்னு பார்க்கல, எனக்கு தேவையில்லை, எனக்கு உண்மையான நட்பு போதுன்னு சொல்லி அடித்து விரட்டி விட்டாங்க. இத்தனை நாள் உனக்கு உண்மையான நட்பாக இருந்தேன், ஆனால் நீ எனக்கு இப்படி துரோகம் பண்ணுவேன்னு நான் நினைக்கவே இல்லை, ஆனால் நீ எனக்கு தேவையில்லைன்னு அம்மாவே வேணான்னு சொல்லிட்டாங்க. இப்படிப்பட்ட பாவத்தை பண்ணவங்கள இதோட அனுப்புனாங்களே அப்படின்னு சொல்ல அப்படியே பார்க்குறாருங்க அண்ணாமலை. சொல்ல கேட்க கேட்க அப்படியே ஆடி போறாரு. அப்படியே விஜயாட்ட வராரு. இதெல்லாம் உண்மையா விஜயா, நீ இந்த மாதிரி ஃபோன் பண்ணி அவனை வர சொன்னியா, தப்பான தொடர்பு இருக்குன்னு சொல்லி? இல்லைங்க, நாளைக்கு ஏதாவது தப்பாக ஆயிடக்கூடாதுன்னு பட்டுன்னு அந்த வார்த்தையை முடிய கூட இல்லைங்க, அட்டி கொடுக்குறாருங்க பலாறு பலாருன்னு, ஐயோ ஐயோன்னு. ஆனால் மனோஜ் மட்டும் அப்பா அப்பா அப்படின்னு சொல்லி துடிக்கிறான். ஆனால் மற்றவங்க யாரும் கொஞ்சம் கூட அசையலை. நீ ஒரு மனுஷியாடி, ஒரு பொம்பளையா தூ அப்படின்னு சொல்லி இன்னைக்கு தாங்க மனுஷனாக நடந்துக்கிறாரு அண்ணாமலை. இப்படிலாம் நடந்தால் நல்லா தான் இருக்கும். ஆனால் டைரக்டர் என்ன பண்ண போறாரு பார்க்கலாம், தெரியலை. ஆனால் பயங்கரமாக பொண்டாட்டி திட்டுறாரு, இப்படிலாம் நீ பண்ணுவேன்னு நினைக்கவே இல்லடி அப்படின்னு சொல்லிட்டு, முத்து நீ பண்ணது தப்பே இல்லைப்பா, அந்த பாயில நீ வெட்டி போட்டிருக்கணும் அப்படிங்கிறாங்க. எப்படிப்பா முடியும், நான் பண்ணியிருப்பேன், அவங்க அம்மா வந்து தடுத்துட்டாங்க ஆண்டி, அப்போ கூட என் பாவண்டா அவனை நீ அடிக்க வேணாம், இதுதான் பெத்த மனசுங்கிறது, ஆனால் மற்றவங்களுக்கு பெத்த மனசு இல்லையே அப்படிங்கிறாரு. அப்படியே விஜயா கூனி குருவி போய் நிற்கிது. இதில் வேற என் புள்ள வந்து தடுத்துட்டேன்னு சொன்னியா அப்படின்னு அண்ணாமலை திட்டுறாரு விஜயாவை. நீ பண்ண தப்பெல்லாம் பண்ணிப்புட்டு இவங்க ரெண்டு பேரும் நல்லதான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் பெத்த புள்ளையா எனக்கு முத்து மீனா இருக்காங்க அப்படின்னு எங்களுக்கு ஆமாப்பா பார்வதி ஆண்டி அவங்கள போய் இப்படிலாம் சொல்லலாமா, அப்படியே கூனி குருவி நின்னாங்க தெரியுமா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ரவி ஸ்ருதி எல்லாருமே விஜயா பிடிச்சி கலட்டு கலட்டுன்னு கலட்டுறாங்க. என்னெல்லாம் என் கேரக்டரை பற்றி யாராவது சொன்னாங்க அவங்கள ஆஞ்சிடுவேன், சங்க உரம் அப்படியே கடிச்சிருவேன் அப்படி இப்படிங்கிறாங்க. ரவியும் பார்க்குறாரு, ச்சே நீங்கள் இப்படி இருப்பீங்கன்னு நினைக்கவே இல்லைம்மா, பார்வதி ஆண்டியை பற்றி எவ்வளோ நல்லா தெரியும் இத்தனை காலம், என்ன தப்பு நடக்க போகுதுன்னு. இல்லடா அம்மா வாயை மூடுங்கம்மா, அவன்லாம் ஒரு மனுஷன், ஒரு பெத்த தாயை பார்த்து இப்போ நான் உங்களை பார்த்து நீங்கள் இப்போ ஊர் ஊரா திரியிறீங்க, அந்த கிளாஸ் இந்த கிளாஸ்ன்னு அந்த வீட்டில் போய் கும்மாளம் அடிக்கிறீங்க அப்படின்னு உங்களை வந்து பேசினா எப்படி இருக்கும்? டேய் நான் புள்ள அப்போ பார்வதி ஆண்டி அப்படிப்பட்டவங்கன்னு சொல்கிறீங்களா? அப்படிப்பட்டவன் இல்லைடா, அவன் மாறிடக்கூடாது, மாறிடக்கூடாதுன்னா அவங்கள கண்டிக்கிறதுக்கு நீங்கள் யாருமா அப்படின்னு சொல்லிட்டு சும்மா வெளுத்து வாங்குறாருங்க ரவி. டேய் இன்னைக்கு தாண்டா நீ சூப்பராக பேசுன முத்து, நீனை கண்டு அடிச்சோட விட்ட நானும் தானே அப்படின்னு கத்துறாங்க. அதுக்கப்புறம் அண்ணாமலை பார்க்குறாரு, சி நீ இனிமே ஒரு வார்த்தை என் கூட பேசாத, என்னங்க மூஞ்சில முழிக்கிறத பாவம் நினைக்கிறேன் அப்படின்னு விஜயாவை எல்லாரும் கழுவி கழுவி ஊற்றிட்டு போறாங்க. அப்படியே மீனாவை முத்துவையும் முறைக்க முறைக்க பாக்குது. ரோகிணியும் ஒண்ணுமே சொல்லாம போயிருது. மனோஜ் வராங்க, வந்துட்டு அம்மா நீ எதுவும் நினைக்காதம்மா, நான் இருக்கேம்மா, நீ இருக்கேன்னு தைரியத்துலாண்டா இருக்கிறேன் அப்படின்னு கட்டிக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அருணுக்கு தகவல் வருது, நீங்கள் சீக்கிரம் வாங்க ஸ்டேஷனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, என்ன சார் ஆச்சு அப்படிங்கிற வாயா அப்படிங்கிறாங்க அவங்களோட உயர் அதிகாரி. வேகமாக வராரு, என்னான்ட்டு என்ன ஏதுன்னு பார்த்தா அங்கே முத்துவும் வர சொல்கிறாங்க. ஆனால் அருண் முன்னாடியே வந்துடுறாங்களா. வந்ததுக்கப்புறம் என்ன சார் அப்படிங்கல, உனக்கு ப்ரொமோஷன் இது கொடுத்தேன்ல அது கேன்சல்யா அப்படிங்கிறாங்க. சார் என்ன சார் ஆச்சு அப்படிங்கல, என்ன சார் ஆச்சா, இவங்களை பிடிச்சது யாரு அப்படின்னு கேட்க அவங்க ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க. நான் தான் சார் பிடிச்சேன், நீ பிடிச்சியா? அவங்க எல்லாம் அடிச்சு உதச்சி கேட்டாச்சியா, அவங்க எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்க. என்ன சார் சொல்றீங்க அப்படிங்கிறதான் ரெண்டு பேரையும் போட்டு அடிச்சு நொறுக்கிறாங்க. எப்படி அந்த மாதிரிலாம் கடத்துனீங்க, ஏன்டா அப்படி கடத்துனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே, இல்லை சார் நாங்களாம் உண்மையான கேங்கெல்லாம் இல்லை சார், சும்மா சப்ப மேட்ருக்கு சார், ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்காண்டி திருடணும் சார், ஒன்றும் இல்லை சார், நாங்கள் அந்த மாதிரிலாம் கேங் இல்லை சார் அப்படி இப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் அழுகுறாங்களா. அப்போ தான் உன்னை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம், அருண் மட்டும் இல்லைன்னா நீங்கள் நேரம் தப்பிச்சு போயிருப்பீங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அருணுக்கு நல்ல ஒரு பாராட்டு விழா நடத்தணும் அப்படின்னு உன்னை பற்றி பெருமையாக பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ தான் அவங்க ரெண்டு பேரும், சார் யார் சார் அருண், எதுக்கு சார் பாராட்டுறீங்க, ஆ உங்களை பிடிச்சிருக்காங்களே. என்ன சார் நாங்கள் ஒரு தீக்குச்சி சார், எங்களை பிடிச்சேன்னு சொல்லிக்கிட்டு நாங்கள் வேஸ்ட்டு சார். அதுலேயும் எங்களை பிடிச்சது யார் தெரியுமா, அந்த போலீஸ்காரெலாம் இல்லை, எங்களை கையும் களவுமா மாட்டி அடிச்சு நொறுக்கி அள்ளி வச்சது எல்லாமே அந்த டிரைவர் முத்து சார் அப்படின்னு சொல்ல, என்னது முத்துவா, ஆமாம் சார் அப்படின்னு நடந்ததை சொல்கிறாங்க. சொல்லி முடிச்சுட்டு இவங்க ரெண்டு பேரும் சொல்லலைன்னா நீ தான் பண்ணேன்னு நினச்சிருப்போம்யா, என்ன யாருன்னு பொய் புளிக்கிட்டே இருப்பியா சார், முத்து என்னமோ அடிச்சு உதச்சது உண்மைதான், ஆனால் அதுக்குலேருந்து ஓடி போயிட்டாங்கல்ல, அப்புறம் நான் தானே சார் போய் பிடிச்சேன் அப்படிங்கிறாங்க. நீ சும்மா எப்படி பிடிச்ச, அவங்க ஓடையில நீ வண்டியில் ஓடி போய் பிடிச்சிருந்தா ஓகேங்களா, ஆனால் முத்து சொன்னதுனால தானே பிடிச்ச, முத்து தானே அவங்கள கரெக்டாக பிடிச்சிருக்காங்க, ஆனால் அந்த பாராட்டு பூரா நீ எப்படியா பெற முடியும் அப்படிங்கிற அருணுக்கு செம்மதான் ஆகுது. கரெக்டாக முத்து வந்துடுறாங்க. ஓ இவனோட வேலை தானா அப்படிங்கிற மாதிரி பார்க்க, சார் எதுக்கு சார் என்ன வர சொன்னீங்க? இல்லையா நீ எப்படியா இவ்வளோ பெரிய வேலையெல்லாம் செஞ்சுட்டு சைலண்டாக இருக்கிற அப்படின்னு கேட்க, சார் நான் என்ன சார் பண்ணேன், நான் ஒன்றும் பண்ணலை அப்படின்னு முத்து சொல்ல அருண் பார்க்குறான். அதான் பண்ணிட்டியே, எனக்கு பதவி உயர்வே போச்சே அப்படின்னு நினச்சிக்கிறான். அடுத்து பார்த்தா இங்கே பாரு வீடியோலாம் பாரு எப்படி வைரல் ஆகுதுன்னு கண்டுபிடிச்சி அடிச்சிருக்காரியா முத்து, பாரியா பாரியா அப்படின்னு காமிக்கிறாங்க. அருண் அப்படியே தலையை தொங்க போட்டிருக்காரு. உனக்கு பதவி உயர்வும் கிடையாது ஒன்றும் கிடையாது, கிளம்பியா அப்படிங்கிறாங்க. Thank you sir அப்படின்ட்டு போயிடுறாரு. முத்து பார்க்குறாங்க, சார் சார் அவங்க தான் சார் கஷ்டப்பட்டு பிடிச்சாங்க அப்படிங்கல, நீ போயா முத்து, உனக்கு தான் பாராட்டு நடத்தணும் அப்படிங்கிறாங்க. வாழ்த்துக்கள் அப்படின்னு முத்துக்கு சொல்ல, முத்து ஒன்றும் சொல்ல முடியாமல் கை கொடுக்காட கையை குடியா அப்படின்னு கையை கொடுக்குறாங்க. அருண் அப்படியே சரியான காண்டில் போறாரு. வீட்டுக்கு போயிட்டு தாம் தூம்னு குதிக்கிறாருங்க. என்னாச்சுடா அப்படின்னு அவங்க அம்மாவும் பொண்டாட்டியும் கேட்க, ஐயோ போச்சு போச்சு எல்லாமே போச்சு அம்மா, ஏ சீதா உன் மாமன் பழி வச்சு தீர்த்துட்டான் அப்படி இப்படிங்கிறாங்க. என்னங்க ஆச்சு அப்படின்னு கேட்க அங்கே நடந்ததெல்லாம் சொல்கிறான். அதுவும் கூட்டி குறைச்சி சொல்கிறாங்க. அந்த கமிஷனர் பார்த்து நான் தான் காப்பாத்தினேன்னு பொய் சொல்லியிருக்காரு. அட பாவி, எவ்வளோ இன்னும் பொய் சொல்கிறேன் பார்த்தீங்களா அருண். அவர் அப்படி போட்டு கொடுத்ததுனால அந்த ராஸ்கல் இப்படி பண்ணதுனால எனக்கு இன்னைக்கு ப்ரொமோஷனே இல்லாமல் போச்சு தெரியுமா அப்படின்னு ஓவராக கத்துறான். நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சீதா எந்திரிக்க, வேணாம் சீதா இதுக்கும் அப்புறம் நான் தான் போய் சொல்கிறேன்னு அந்த ஆள் சொல்லுவான், நீ அவங்களோட பேச்சுவார்த்தையை வச்சுக்காத விடு, நீ தான் சொல்லிட்டு வந்துட்டில அந்த குடும்பத்தோட ஒன்றும் இல்லைன்ட்டு, அப்புறம் என்ன விடு அப்படிங்கிறான். அப்படியே நல்ல பேர் எடுத்துட்டாங்க. விடுங்கங்க, ப்ரொமோஷன் இல்லைன்னா என்ன, அந்த ப்ரொமோஷனை வச்சா நம்ம லவ் பண்ணோம் கல்யாணம் பண்ணோம், எனக்கு இதே போதும், நீங்கள் உண்மையாக உழைக்கிறீங்க, உங்களோட நல்ல மனசுக்கு நீங்கள் கண்டிப்பாக வருவீங்க, நீ விட்டுருங்க அப்படிங்கிறாங்க. ம் நல்ல பேர் எடுத்தாச்சு அப்படின்னு நினைக்கிறான். ச்சே ஏன் இப்படி பண்ணுறா, அவளுக்கு ஃபோனை போட்டு திட்டணும் அப்படின்னு மீனாவுக்கு ஃபோனை போடுது. சீதா ஃபோன் போட்டோன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டு சொல்லுடி அப்படின்னு கேட்க, நீ கால் பண்ணி அதுவே சந்தோஷம். ஆ கிழிச்ச, உன் புருஷன் என்ன மாதிரி பண்ணியிருக்காரு தெரியுமா? ஆ என் புருஷன் அந்த திருடங்களை ரவுடிங்களை பிடிச்சி அவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடச்சி பதவி உயர்வு கிடைக்க போகிற நேரத்துக்கு நான் தான் பண்ண சொல்லி சொல்லி அந்த இதை கெடுத்துட்டார் உன் புருஷன். மனுஷனை அவர் அவர் நல்லவர் நினச்சேன் பாரு தூ அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை திட்டி போட்டு வைக்கிது. ஏன் என் புருஷன் அப்படிலாம் இல்லடின்னு சொன்னால் கேட்கவே இல்லைங்க. அதுக்கப்புறம் முத்து வராங்க. முத்து வந்ததுக்கப்புறம் மீனா கேட்குறாங்க, ஏங்க இப்படிலாம் நடந்துச்சா? ஆமாம் அப்படிங்கிறாங்க. ஏங்க இப்படிலாம் நடந்துச்சு? என்ன சொல்கிற மீனா? அப்போ நான் தான் சொல்கிறேன்னு சொல்கிறியா? ஐயோ நான் அப்படி சொல்லுங்க, ஏன் இப்படி நடக்குதுன்னு தான் கேட்குறேன். ஐயோ மீனா, அவங்க உண்மையிலே தெரிஞ்சுக்கிட்டு அந்த ரவுடிங்க நான் தான் காப்பாற்றினேன், நான் தான் பிடிச்சேன்னு சொல்லியிருக்காங்க, அதனால அவங்க என்னை கூப்பிட்டு வச்சு பாராட்டினாங்க. நான் எவ்வளோ சொன்னேன் மீனா, ஆனால் அவர் கேட்கலையே அப்படின்னு சொல்ல, ஐயோ இதுக்கும் நீங்கள் தான் சொல்லி அவன் போய் போட்டு கொடுத்துருக்காங்க, அவனை பற்றி தான் தெரியுமே, அதை போய் ஒரு பெரிய விஷயமா ஏன் எடுத்துட்டு இருக்க, விடு, இதெல்லாம் பெருசாக நினைக்காத அப்படின்னு முத்து சொல்கிறாங்க. அப்போ கரெக்டாக ஸ்ருதி வருது. ஏய் வா சூப்பர், இங்கே பாருங்க மீனா, முத்து எவ்வளோ பெரிய சாகசம் செஞ்சிருக்காரு அப்படின்னு காமிக்க வீட்டில் எல்லாரும் பார்க்குறாங்க. அப்போ அருண் காப்பாற்றலையா, அருண் பிடிக்கலையா அவங்கள அப்படின்னு சொல்ல அப்படியே முத்து பார்க்குறாங்க. அப்படியே மீனா பார்க்குது, என்னங்க இது அப்படிங்கல. நான் என்ன சொல்கிறது, அப்போ அருண் தான் பிடிச்சாரு, ப்ரொமோஷன் கிடச்சிருக்குன்னு சொல்லல, அன்னைக்கு ஏன் நான் தான் பிடிச்சேன்னு சொல்லலை? என்ன மீனா சொல்கிறது, இதில் என்ன இருக்குது பெருமை? பெருமைக்காக நான் பிடிச்சேன், நான் பிடிச்சேன் ஓடுனாங்க, அருணை கையை காமிச்சேன், அவரும் பிடிச்சாரு, அவருக்கும் அதில் பங்கு இருக்குதான், நான் இல்லைன்னு சொல்ல, நான் கமிஷனர்கிட்ட எவ்வளோ சொன்னேன், அவர் கேட்க மாட்டேங்கிறாரு. ஏதோ இந்த செல்லு இதிலெல்லாம் பரவி இருக்கா, அவங்கள பிடிச்ச ரவுடிங்களும் நான் தான் பிடிச்சேன்னு சொல்லிவிட்டாங்க, அதனால அவருக்கு ப்ரொமோஷன் இல்லாமல் போச்சு, நான் என்ன பண்ண முடியும் மீனா அப்படிங்கிறாங்க. ம் வாழ்த்துக்கள் முத்து, நீங்கள் தான் பிடிச்சிருக்கீங்க அப்படின்னு முத்து, ரவி எல்லாரும், ஸ்ருதி எல்லாருமே முத்துவை பாராட்டுறாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.